ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஏஞ்சதே ஒரு ஏழு ஏழரைக்கு தான் ஏஞ்சேன். ஒரு மாதிரியே தூ தூக்கம் கலக்கம் ரொம்ப பயங்கரமாக இருந்தது. எனக்கு வந்து சீக்கிரம் ஏ ஏஞ்சிருக்கிறது தான் பிடிக்கும். ஆனால் நேரம் லேட்டாக ஏஞ்சிருக்கிறதா இருக்கிறது. காலைல ஏஞ்ச உடனே சரி பல்லு விளக்கிட்டு கொஞ்ச நேரம் ரக்ஷன் கூட விளையாட்டு அப்புறம் எதாக இருந்தாலும் பண்ணுவோன்னு நினச்சேன். ஆனால் ரக்ஷன் வந்து இப்போ பெரிய பையன் ஆகினே இருக்கானா, அவன் வந்து நம்ம கூட மிச்சம் சில்லாக மாட்டேங்கிறான். சரி பல்லு விளக்கிட்டு இன்னைக்கு வந்து என்னென்ன ஷெட்யூல்லாம் பார்க்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். மொதல் காலைங்காட்டி ஏஞ்சோடனே பல்லு விளக்கிட்டு குளிச்சிருவோம், அப்புறம் எதாக இருந்தாலும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு குளிச்சுட்டு ச சட்டெல்லாம் ரெடியாக வச்சுக்கிறாங்க அயன் பண்ணி. இன்றைக்கி வந்து காலைல எடிட் பண்ணுற வீடியோலாம் எல்லாத்தையும் அழகாக கரெக்ட் கரெக்டாக எடிட் பண்ணி வச்சுட்டேன். அப்லோட் பண்ணுற வேலை தான். அப்லோட் வந்து கரெக்டாக ஒரு பத்து பத்தரைக்கு தான் பண்ணுவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா அப்போ யூடியூப் அல்காரிதம் படி ஒரு காலைல பண்ணால் தான் வியூஸ் அதிகமாக வரும். குளிச்சுட்டு வந்துட்டேன். ரூமுக்கு வந்தோடனே போர்வை வந்து மடிக்காமல் இருந்தது. அது ம மடிச்சு வைக்கலன்னா எங்கள் அம்மா திட்டு திட்டுன்னு திட்டுவாங்க. அதனால் மடிச்சு வச்சுட்டேன். இன்னைக்கு போடுற சட்டை கிரே பேண்ட்டு, ஒரு ஆரஞ்சு கலரில் ஷர்ட்டு போட்டு நல்லா க டா டிப்டாப்பாக ரெடி ஆகி என்ன சாப்பாடுமான்னு கேட்டேன். அம்மா வந்து இன்னைக்கு க வெங்காய காரக்குழம்பு, காலைல இட்லி, மதியம் வந்து சோறு. சோ சோறு நேற்று வந்து சன்னா கொஞ்சம் இருந்தது, சப்பாத்திக்கு வச்ச சன்னா. அதை வந்து தொட்டுக்கலான்னு பார்த்தேன். ஆனால் எனக்கு பிடிக்கல. அது மதியம் என்னம்மா தொட்டுக்கன்னு கேட்டால் அம்மா வந்து இது பீட்ரூட்டுன்னு சொன்னாங்க. எனக்கு பிடிக்காத தொட்டுக்க ஒன்றே ஒன்று தான் பீட்ரூட்டு. காலைல இட்லிக்கு வந்து இட்லி சாம்பார். இட்லி சாம்பார்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படின்னா ஒரு இட்லி சாம்பார் மட்டும் இருந்ததுன்னா இட்லி ஒரு நாலஞ்சு ஆறு ஆறு கூட சாப்பிடுவேன். சில டைம் ஏழு சாப்பிடுவேன். ஏன்னா மதியம் வந்து சாப்பாடு, குழம்பு வந்து அதான் வெங்காய காரக்குழம்பு. எல்லோரும் வேலைக்கு போகிறதுக்கு வேலைக்கு என்னென்ன தேவையோ அதை தான் எடுத்து வைப்பாங்க. நான் வந்து வீடியோ வீடியோ எடுத்து க எடுக்கிறதுக்கு மைக்கு, டிரான்ஸ்மிட்டரு, பவர் பேங்க்கு, அப்புறம் இப்போ புதுசாக ரீசெண்டாக ஒரு ஸ்டாண்டு கூட வாங்கியிருந்தேன். ஸ்டாண்ட் எடுத்து மாட்டலான்னு பார்த்தேன். ஸ்டாண்ட் எடுத்து மாட்டுற அளவுக்கு அந்த பேகு சைஸ் இல்லை. அதனால சரி அதை வீட்டிலேயே வச்சுட்டு போயிட்டேன். அப்புறம் நான் வேலைக்கு கிளம்ப வேண்டியதான் மக்களே. கிளம்பிட்டேன். போய் லேபில் பார்த்தா இன்றைக்கி ஒரு பெரிய அதிர்ச்சி. எல்லா மெட்டீரியலும் வந்துடுது.
எல்லா மெட்டீரியல் வந்து அதை வந்து ஓப்பன் பண்ணி P H meter, water bath, bulb எல்லாமே ரெடியாக வந்துடுது. நாலுலேருந்து அனலிஸை ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். ஒன்றும் இல்லை, ஆல்கஹால் எஸ்டிமேஷன், அந்த ப்ராடக்டில் எவ்வளோ ஆல்கஹால் இருக்குது அதை வந்து க H P I homeopathy pharmacopoeia of India அவங்க சொல்கிற ஆல்கஹால் லிமிட் வரைக்கும் இருக்கணும். அப்படி இருந்தால் நல்லது. அப்படி இல்லைன்னா நம்ம அந்த ப்ராடக்டை ஃபெயில் கொடுக்க வேண்டியது தான். அதை வந்து அப்புறம் யூஸ் பண்ண மாட்டாங்க அந்த ப்ராடக்டை வந்து. அப்போ வந்து ஆல்கஹால் லிமிட் எவ்வளோ ஊற்றுறோம். இந்த நான் பண்ணுற ஒர்க் பண்ணுற கம்பெனியில் ஆல்கஹால் வந்து வித் பர்மிஷனோட pure alcohol, hundred percentage pure alcohol. இது வந்து கவர்மெண்ட்டால் தயாரிக்கப்பட்டு, பாண்டிச்சேரி கவர்மெண்ட்டால் தயாரிக்கப்பட்டு, அது வந்து ரெக்வயர்ட் பர்மிஷன் இருந்தால் தான் அதை கொடுப்பாங்களே. அந்த ஆல்கஹால் வந்து அதை வச்சு தான் ஹோமியோபதியில் இது அந்த இப்போ தான் பார்க்குற மொதல் டைமே ஹோமியோபதியில் மாத்திரைலாம் மருந்தெல்லாம் எப்படி இருக்குன்னா மாத்திரையே தர மாட்டாங்க போல இருக்குது, ஒரு மாதிரி லிக்விடாக தருவாங்க. அதை வந்து தண்ணியில் போட்டு சாப்பிட்ணும் போல இருக்குது. அந்த மாதிரி தான் இருக்குது. அப்புறம் வந்து வெயிட் பெறாமல் பார்க்கணும். அப்புறம் டோட்டல் சாலிட் பார்க்கணும். இது வந்து வேயிங் பேலன்ஸ்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. வேயிங் பேலன்ஸ்னால் ஒன்றும் இல்லை, எவ்வளோ வெயிட்டு வந்து மைன்யூட்டாக அக்யூரேட்டாக கரெக்டாக காட்டும். அப்புறம் வேலைலாம் முடிஞ்சு வீட்டுக்கு வந்தால் ஒரு பெரிய இது மழை பெய்யறதுக்கு ரெடி ஆகிடுது. நல்லா க கருப்பாக இருக்குது எல்லாம். இப்போ ஊர்லலாம் கரண்ட்லாம் நின்று வீட்டில் கரண்ட்டும் இல்லை. வந்து அம்மா என்னான்னு கேட்டால், ஏன்னா தின்றதுக்கு இருக்குதான்னு கேட்டேன். பக்கத்து வீட்டில் பெ பெரியப்பா ஒருத்தர் வந்து ஒரு கோயிலுக்கு போயிருந்தார். அவர் வந்து நேந்திர சிப்ஸு, அப்புறம் ஒரு அல்வா துண்டு ரவுண்டு, அது அல்வாவா இல்லை மைதா மாவான்னு யாருக்கு தெரியும். அப்புறம் வந்து இது ஒரு பேச்சம்பழம் நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்தது. கல்கண்டு கல்கண்டு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நான் இது வந்து பூ கல்கண்டுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எல்லாம் டேஸ்ட்டாக இருந்தது. அந்த பஞ்சாமிர்தத்தை தவிர்த்து மற்ற எல்லாமே டேஸ்ட்டாக இருந்தது. அப்புறம் அம்மா வந்து சாயந்தரம் டீ போட்டு வச்சுருந்தாங்க. நைட்டு கரண்ட் நின்றுத்துறா, சீக்கிரம் சாப்பிட்ரு. என்னன்னா தோசையும் காலைல வச்ச இட்லி சாம்பார் இருந்தது. சாப்பிட்டு தூங்கிட்டேன். இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே.